varaha avatar. Vamana avatar. அவர் Krishna, Krishna avatar.
வரலாறும் காவியங்களும் உயிர் பெறும் இடம் Trika Smriti.
உலகம் மூழ்கிய போது விஷ்ணு பிரபஞ்சத்தை காப்பாற்ற மீனாக அவதரித்தார். விஷ்ணு மலையை தாங்கும் வலிமை மிக்க ஆமையாக அவதரித்தார். Kurma அவதார். விஷ்ணு பூமியை காப்பாற்ற பன்றியாக எழுந்தார். Varaha அவதார். கொடுங்கோன்மையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக விஷ்ணு பாதி சிங்கமாகவும் பாதி மனிதனாகவும் கர்ஜித்தார். Narasimha அவதார். சிறிய வாமனன் மூன்று உலகங்களையும் அளந்தார். Vamana அவதார். நீதி காக்க அவர் கோடாரியுடன் போரிட்டார். பராசர அவதார். ராவணனை வீழ்த்திய அயோத்தியின் இளவரசர் ராமா அவதார. விதியை மாற்றிய புல்லாங்குழலை வாசித்தவர் Krishna, Krishna அவதார். அழகிய ஏரியை கையில் ஏந்தி தர்மத்தை காத்தார் Balaram, பலராம அவதார். இன்னும் வரவிருப்பவர் வெள்ளை குதிரையில் சவாரி செய்யும் வீரன் kalki அவதார்.
புராணங்களின் பெருமையும் வரலாறின் ஆழமும் உங்கள் கண்முன் உயிருடன் நிற்கும் இடம் Trika Smriti. அடுத்த காவிய கதையில் மீண்டும் சந்திப்போம். காலத்தையும் காவியத்தையும் இணைக்கும் உலகம் Trika Smriti. தொடர்ந்து இணைந்திருங்கள்.